வணக்கம்ங்க, நாங்கள் Bismillah cars பேசுகிறோம். Bismillah கார்ஸில் ஆடு போடலான்னு வச்சுருந்தேன். கா நேற்று கா நைட்டு போட்ட வண்டி காலையிலே அது கொடுத்துட்டேங்க. சென்னை கஸ்டமர் எடுத்துட்டாரு. அந்த டாடா இண்டிகா வேறு, அது போயிடுச்சு. இன்னொரு டாடா இண்டிகா ரெண்டாயிரத்தி பதினாறு சிங்கிள் ஓனரில் இன்னொரு வண்டி வந்துச்சு. அவர் டெலிவரி கொடுத்தோம், இந்த வண்டி உள்ளே வந்தது. இந்த வண்டி இப்போ அந்த வண்டிக்கு தான் வந்து அவர் காலைல கிளம்புனது. திருச்சி மணப்பாறை, இங்கேருந்து முந்நூறு கிலோமீட்டரில் வந்திருந்தாங்க. நடுவில் அந்த வண்டி சேல் ஆயிடுச்சு. சேல் ஆனாலும் நீங்கள் வாங்க, இங்கே இன்னொரு வண்டி வருதுன்னு சொன்னேன். வந்து இந்த வண்டி எடுத்துட்டாங்க. இது ஆடே போடல, ஆடு போடாமல் அப்படியே கொடுக்குறோம். வண்டி ஷோரூம் கண்டிஷன் வச்சு ரெண்டாயிரத்தி பதினாறு லாஸ்ட்டு சிங்கிள் ஓனர். இதுவும் ஒரே ஓனர் தான். நம்ம சப்ஸ்கிரைபர் தான் ரொம்ப வருஷமாக ஃபாலோ பண்ணிட்டு வந்து எடுக்கிறாங்க. இந்த புக்கும் சாயும் கொடுக்குறேன், அவங்க கமான்னு சொல்லுவாங்க, கேட்டுங்க. பேசுங்க சார்.
வணக்கம் சார், நான் வந்து மணப்பாறையிலேருந்து வந்திருக்கேன். என் பேர் சிவான், சிவில் இன்ஜினியராக இருக்கேன். பிஸ்மிலா கார்ஸில் வந்து ஒரு ஒன் அண்ட் ஆஃப் இயராக ஃபாலோ பண்ணிகிட்டு இருந்து இப்போ கொஞ்சம் வந்து சீப் அண்ட் பெஸ்ட்டாக எங்களுக்கு நல்ல குவாலிட்டியோடு அமைஞ்சிருக்கு. திருப்தியாக இருக்குது எங்களுக்கு.
இன்ஜின்லாம் செக் பண்ணிட்டீங்களா?
இன்ஜின் எப்படி சார் இருக்குது?
எவ்ரி திங் இன்ஜின் செக் பண்ணியாச்சு, டிரைவிங் பண்ணியாச்சு, Every thing it's okay.
okay.
சரி sir, okay, thank you sir, ரொம்ப நன்றி.
Ah okay.
ஆ thank you sir. தெளிவாக இருந்துச்சுங்க, பக்கா கண்டிஷனு. வண்டி சொல்கிறாச்சு, ஒரு தெளிவான வண்டி கொடுத்துட்டோம். நாலு டயரும் நல்லா இருந்துச்சு வண்டியில், எல்லாமே க்ளீனாக இருந்த வண்டி. ஆடே போடல, ஆனால் வந்துச்சு வண்டி. ஏன்னா சிங்கிள் ஓனர் வண்டி தான் நம்ம கொடுத்துருக்கோம். நேற்று போட்டதும் சிங்கிள் ஓனர் தான், அது கொடுத்துட்டேன். இது ரெண்டாவது வண்டி. இன்றைக்கே ரெண்டு வண்டி இண்டிகா கொடுத்துட்டேன். சுத்தமாக கொடுக்குறோம், டென்ட்டோ கிராச்சஸ் இருக்காது. கரெக்டான பட்ஜெட்டுக்கு கரெக்டாக கொடுப்போம். நாலு ஓனரும் ஒரு ஓனர் நம்ம போடுறது மத்தியில் கரெக்டாக இருக்கிறது இருக்குது. ஒரு ஓனர் வண்டி டெலிவரி ஆயிடுச்சு. ஒரு ஓனர்னா ஒரு ஓனர். புது நம்பர் பிளேட்டும் இந்த வண்டிக்கு வந்துச்சு, அது கூட கொடுத்துட்டோம். தெளிவான வண்டி. பிஸ்மில்லா காசில் கொடுக்குற போல் சுத்தமாக கொடுப்போம், இல்லைன்னா கொடுக்க மாட்டோம். சீட் கவர்லேருந்து எல்லாமே க்ளீனாக அந்த வண்டிங்க. இதை கிளம்போது இப்போ வண்டி கிளம்போது எல்லாமே பக்காவாக இருந்துச்சு. அறுபத்தி ரெண்டாயிரம் கிலோமீட்டர் ஓடிக்கு வண்டி தெளிவாக இருந்த வண்டி இதை கொடுத்துட்டோம். இப்போ எடுத்துன்னு போகிறாங்க, பக்கா கண்டிஷனில் இருந்துச்சு. இந்த அடுத்த வண்டி இண்டிகா இருந்தால் போடுறேன். ஒரு இண்டிகா இருக்குது நம்மள்ட்ட சிங்கிள் ஓனரில் ஒன்று, இது சோல்ட் அவுட் ஆயிடுச்சு. ஒரு தெளிவான வண்டி பிஸ்மில்லா காசில் போயிடுச்சு. இன்னொரு இண்டிகா இருக்குது நம்மள்ட்ட வந்திருக்கு, அதுவும் பாருங்கள். இது கொடுத்துட்டேன். இந்த வண்டி இல்லைங்க, ஆடு போடல, ஆடு போடலான்னு வச்சிருந்தது தான் நல்லா இருந்துச்சு. இந்த திருச்சி மலைப்பாறைக்கு இப்போ டெலிவரி ஆகுது. தெளிவான வண்டி. பிஸ்மில்லா காசுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பார்த்துட்டு வீடியோ பார்த்துட்டு வாங்க. நன்றி. இதை கிளம்போதுங்க. சேஸ் நம்பர் கூட காமிச்சிடும். நம்ம தெளிவாக இருந்தால் தான் கொடுப்போம். அதனால தான் சேஸ் நம்பரோட கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணி காமிச்சிடுறது.
எம்ஏ நான் சொல்கிறது அதை பார்த்துக்கோங்க.
ஆர்சியில் இருக்க நம்பர் கரெக்டாக இருக்கணும், அது இருந்தால் தான் நம்ம கொடுப்போம்.
M A T six double zero one eight five G T A double zero seven four zero.
கரெக்டாக இருக்குங்களா? ஓகேங்களா? டவுட்டு? சரிங்க சார். ஆ இந்த வண்டி கிளம்பிச்சுங்க. வண் வண்டி கிளம்பிச்சுங்க. சிங்கிள் ஓனர், கொடுக்குற பொருள் சுத்தமாக கொடுக்குறோம். பிஸ்மில்லா காசை நம்பி வந்துனே இருக்காங்க, எடுத்துன்னு போயினே இருக்காங்க. இந்த என்ஜாய் ஒன்று வந்திருக்கு, சூப்பராக இருக்குது. முப்பது முப்பத்தெட்டு டிஎன் அறுபத்தஞ்சு வண்டி சூப்பராக இருக்குது. டாடா கிராண்ட் ஒன்று வந்திருக்குங்க இப்போ, அதுவும் வண்டி நல்லா இருக்குது, சூப்பராக. வேறு வண்டிங்களாம் ரெண்டு வண்டி வந்திருக்கு, இண்டிகா ஒன்று இருக்குது. எது இருந்தாலும் பாருங்கள். பிஸ்மில்லா காசில் தெளிவாக கொடுப்போம், தெளிவு இல்லைனா கொடுக்க மாட்டோம். பிஸ்மில்லா காசில் கொடுக்குற பொருள் சுத்தமாக கொடுப்போம். போயிட்டாங்க, இப்போ பொறுமையாக போங்க, ஹேண்ட் பிரேக் எடுத்துருங்க. சரி சரிங்க சார், சரி சார், போயிட்டாங்க.
கிளம்பிட்டாங்க. தெளிவாக இருந்துச்சு. இருங்க இருங்க, தெளிவாக பக்கா கண்டிஷனில் இருந்துச்சு வண்டி. சிங்கிள் ஓனர், எத்தனை ஓனருங்க? ஒரே ஓனர் வண்டி தான் கொடுத்துட்டோம். நல்ல பொருள். இவ்வளோ நேரம் அவங்களுக்கு அக்கௌண்ட் ட்ரான்ஸ்ஃபர் லேட் ஆயிடுச்சு. வண்டி பேசி எடுத்தது அஞ்சு மணிக்கு தான், இப்போ டெலிவரி எடுக்கிறது ஏழரை மணி ஆயிடுச்சு. ஏன்னா அவங்க அக்கௌண்ட் ட்ரான்ஸ்ஃபர் லேட் ஆயிடுச்சுனால தான் திருச்சி மா திருச்சி தாண்டி வராங்க மலைப்பாறைன்னு. வண்டி பக்கா கண்டிஷன் வச்சு இதை கிளம்பிட்டாங்க. வேறு வண்டிங்களாம் அப்டேட் பண்ணுறேன். காலியாக இருக்குது பாருங்க. போட்ட ரெண்டு வண்டியும் காலி. ஏன்னா கொடுக்குற பொருள் சுத்தமாக வரணும். நேரில் வாங்க பிஸ்மில்லா காசை வீடியோ பாருங்க. நன்றிங்க.